வேலை காட்டுறேன். சங்கிலி நடிச்சு கொள்ளுங்க அவனை. வேலை காட்டுறேன். சங்கிலி நடிச்சு கொள்ளுங்க அவனை.
இன்னும் ஒரு அடி அவன் மேல விழுந்துச்சு, ஊர் மொத்தம் சேர்ந்து உன்னை அடிச்சே கொன்றுவோம்.
ஓஹோ, ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து தான் புலி வளர்க்குறீங்களா?
இன்னும் ஒரு அடி அவன் மேல விழுந்துச்சு, ஊர் மொத்தம் சேர்ந்து உன்னை அடிச்சே கொன்றுவோம்.
பாருங்கடா உங்களை என்ன பண்றேன்னு. ஓஹோ, ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து தான் புலி வளர்க்குறீங்களா?
சரிங்க ஐயா கிட்ட இருந்து உயிர் பொழைச்சுக்கிட்டா நீ.
பாருங்கடா உங்களை என்ன பண்றேன்னு. வாயா போலாம்.
சரிங்க ஐயா கிட்ட இருந்து உயிர் பொழைச்சுக்கிட்டா நீ.
வரேங்கண்ணா, அங்கே லாஸ்ட் வரேங்க. வரேங்கண்ணா, அங்கே லாஸ்ட் வரேங்க.
என்னப்பா எல்லாம் பணியில வந்து உட்கார்ந்துருக்கோம், என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
ஐயா, ஊருக்குள்ள வந்து அடிச்சிருக்கான், அவனை சும்மா விடக்கூடாதுயா.
புலி வளர்த்தா அதிகாரி அடிக்கத்தான் செய்வான். எல்லாம் பணியில வந்து உட்கார்ந்துருக்கோம், என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
புலி வளர்க்கறது சட்டப்படி தப்பு இல்லையா? ஐயா, ஊருக்குள்ள வந்து அடிச்சிருக்கான், அவனை சும்மா விடக்கூடாதுயா.
தெரிஞ்சுதானே வளர்த்துட்டோம். ஐயா, இவன் தான் ஐயா காட்டி கொடுத்தான். புலி வளர்த்தா அதிகாரி அடிக்கத்தான் செய்வான்.
ஏம்பா முத்து, யோசிச்சு செஞ்சிருக்க வேணாமாப்பா?
புலி வளர்க்கறது சட்டப்படி தப்பு இல்லையா?
என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
தப்புன்னு தெரிஞ்சுதானே வளர்த்துட்டோம்.
மன்னிச்சிரு சின்ன தம்பி.
ஐயா, இவன் தான் ஐயா காட்டி கொடுத்தான். ஏம்பா முத்து, யோசிச்சு செஞ்சிருக்க வேணாமாப்பா?
ஏதோ தப்பான முடிவெடுத்து சொல்லி கொடுத்துட்டேன். இவ்வளவு பெருசாகுன்னு நான் எதிர்பார்க்கல.
என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
சரிங்க, இப்ப என்னையா பண்ணலாம்?
மன்னிச்சிரு சின்ன தம்பி.
ம் ம்
என்ன பண்றது, அடிச்சிட்டு போன அதிகாரி நம்மளை யாரையும் சும்மா விட மாட்டேன்னு போயிருக்கான்.
ஏதோ தப்பான முடிவெடுத்து சொல்லி கொடுத்துட்டேன். இவ்வளவு பெருசாகுன்னு நான் எதிர்பார்க்கல.
போனவன் வரட்டும், என்ன பண்றான்னு பார்ப்போம்.
சரிங்க, இப்ப என்னையா பண்ணலாம்?
அவங்கள ஊருக்குள்ள வர விடாம வழி மறைச்சிட்டா,
என்ன பண்றது, ஏம்பா அடிச்சிட்டு போன அதிகாரி நம்மளை யாரையும் சும்மா விட மாட்டேன்னு போயிருக்கான்.
என்ன பேசுறப்பா நீ? சினிமா இனிமே அதிகம் பாப்பியோ?
போனவன் வரட்டும், என்ன பண்றான்னு பார்ப்போம்.
நாம அரசாங்கத்தை பயச்சிக்கிட்டு வாழ முடியுமாப்பா?
அவங்கள ஊருக்குள்ள வர விடாம வழி மறைச்சிட்டா.
யோசிச்சு முடிவு எடுப்போம். ஏம்பா என்ன பேசுறப்பா நீ?
ஆனா ஒண்ணு, சின்ன தம்பிய நாம அரசாங்கத்தை பயச்சிக்கிட்டு வாழ முடியுமாப்பா?
சினிமா இனிமே அதிகம் பாப்பியோ? எக்காரணம் கொண்டும் நாம விட்டு கொடுத்துடக்கூடாது, புரிஞ்சுதா? யோசிச்சு முடிவு எடுப்போம். என்ன தம்பி, நீ ஒன்றும் பயப்படாத.
ஆனா ஒண்ணு, சின்ன தம்பிய எக்காரணம் கொண்டும் நாம விட்டு கொடுத்துடக்கூடாது, புரிஞ்சுதா?
சரிதானே? நாங்க ஒன்றும் உன்னை விட்டு கொடுத்துட மாட்டோம், எல்லாரும் உன் கூட நிற்போம். நிம்மதியா போய் படுப்பா. என்ன தம்பி, நீ ஒன்றும் பயப்படாத.
காலையில எதுனாலும் பாத்துக்கலாம்.
சரிதானே? நாங்க ஒன்றும் உன்னை விட்டு கொடுத்துட மாட்டோம், எல்லாரும் உன் கூட நிற்போம். நிம்மதியா போய் படுப்பா, காலையில எதுனாலும் பாத்துக்கலாம்.
வரேங்க வரேங்க.
நீ ஒன்றும் பயப்படாதப்பா. பின்னால இருக்கிறவங்களாம் கண்டதை பேசாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, பாத்துக்கலாமா? நீ பயப்படாம இரு. நீ ஒன்றும் பயப்படாதப்பா. பின்னால இருக்கிறவங்களாம் கண்டதை பேசாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, பாத்துக்கலாமா? நீ பயப்படாம இரு.
ஊரோட சேர்ந்து புலி வளர்த்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அதை விசாரிக்க வந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரை அடிச்சிருக்கீங்க. சட்டப்படி இது தப்பு.
ஐயா, புலி வளர்த்தோம்னு சொல்றது உண்மைதான் ஐயா.
ஊரோட சேர்ந்து புலி வளர்த்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அதை விசாரிக்க வந்த ஃபாரஸ்ட் ஆபீசரை அடிச்சிருக்கீங்க.
ஆனா அதிகாரி அடிச்சோன்றது அவங்க சொல்ற கட்டுக்கதையா, நம்பாதீங்க ஐயா.
சட்டப்படி இது தப்பு. சரி, அப்படின்னே வச்சுப்போம்.
புலி வளர்த்தோம்னு சொல்றது உண்மைதான்யா.
ஆனா ஊருக்குள்ள புலி வளர்க்கறது சட்டப்படி தப்புன்னு தெரியாதா?
ஆனா அதிகாரி அடிச்சோன்றது அவங்க சொல்ற கட்டுக்கதையா, நம்பாதீங்க.
ஐயா, கூண்டு வச்சு கரடியை பிடிக்க மனு கொடுக்கும் போது என்னையா செஞ்சீங்க?
சரி, அப்படின்னே வச்சுப்போம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனா ஊருக்குள்ள புலி வளர்க்கறது சட்டப்படி தப்புன்னு தெரியாதா?
நீங்க எங்களை காப்பாத்தலையா? சின்ன தம்பியோட கும்கி புலி தான் எங்களை காப்பாத்தி வச்சு கரடியை பிடிக்க மனு கொடுக்கும் போது என்னையா செஞ்சீங்க?
முட்டாளுங்களே நீங்களா? ஊருக்குள்ள புலி வளர்க்கறது தப்புன்னு சொல்றேன், கும்கி புலி இதுக்கு என்ன சம்பந்தம்?
நீங்க எங்களை காப்பாத்தலையா?
அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவேன்.
சின்ன தம்பியோட கும்கி புலி தான் எங்களை காப்பாத்துச்சு.
சொல்றீங்க? முட்டாளுங்களே நீங்களா? ஊருக்குள்ள புலி வளர்க்கறது தப்புன்னு சொல்றேன், கும்கி புலி அது இதுன்னு.
டேய் காளையா கந்தா, கந்தையா மவனே, அமைதியா இருங்கடா, பிரச்சனையை பெருசாக்காதீங்கப்பா.
அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவேன். சொல்றீங்க? உங்க நாங்க எதிர்பார்க்கலையா?
சொல்றேன்ல, பொறுமையா இருங்க. அதிகாரிகிட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
ஐயா,
டேய் காளையா கந்தா, கந்தையா மவனே, அமைதியா இருங்கடா, பிரச்சனையை பெருசாக்காதீங்கப்பா.
தப்பு நடந்து போச்சு. இப்ப என்ன பண்ணலாம்?
சொல்றேன்ல, பொறுமையா இருங்க.
நடந்த உண்மையை சொல்லி அந்த புலியை ஒப்படைங்க.
அதிகாரிகிட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும்னு நான் முடிவு பண்றேன்.
ஐயா, தப்பு நடந்து போச்சு, இப்ப என்ன பண்ணலாம்?
ஐயா, யாரையும் அரெஸ்ட் பண்ண வேணாங்க ஐயா.
நடந்த உண்மையை சொல்லி அந்த புலியை ஒப்படைங்க.
புளிய குட்டில இருந்து எடுத்துட்டு வந்து வளர்த்தது நான் தான் ஐயா.
அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும்னு நான் முடிவு பண்றேன்.
ஏங்க அவசரப்படுறீங்க?
ஊர் மக்களுக்கே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் யாரையும் அரெஸ்ட் பண்ண வேணாங்க ஐயா.
என்ன சொல்றேன் இவன்?
சார், சின்ன தம்பி, நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம்லப்பா, ஏப்பா
புளிய குட்டில இருந்து எடுத்துட்டு வந்து வளர்த்தது நான் தான் ஐயா.
ஏங்க
ஊர்
அவசரப்படுற?
அவசரப்படுறீங்க?
மக்களுக்கே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ஐயா தெரியும். ஊர் மக்கள் ஏன் ஐயா கஷ்டப்படணும்?
என்ன சொல்றேன் இவன்?
சார், சின்ன தம்பி, நாங்க தான் பேசிக்கிட்டு
சொல்றதெல்லாம் உண்மைங்க ஐயா.
என் வீட்டுக்காரர் ஒரு விவரம் தெரியாத ஆளுங்கய்யா.
இருக்கோம்லப்பா, ஏப்பா அவசரப்படுற?
இல்லையா, எனக்காக ஊர் மக்கள் ஏன் ஐயா கஷ்டப்படணும்?
பூனைன்னு நினைச்சுதான் எடுத்து வளர்த்தாரு.
புலிக்கதை பூனை கதை எல்லாம் கோர்ட்ல சொல்லிக்கலாம்.
நான் சொல்றதெல்லாம் உண்மைங்க ஐயா.
முதல்ல அவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
என் வீட்டுக்காரர் ஒரு விவரம் தெரியாத ஆளுங்கய்யா.
சார், என்ன சார் அரெஸ்ட்னு சொல்லிட்டீங்க?
பூனைன்னு நினைச்சுதான் எடுத்து வளர்த்தாரு.
சார், சின்ன தம்பி ஒரு அப்பாவி சார்.
புலிக்கதை பூனை கதை எல்லாம் கோர்ட்ல சொல்லிக்கலாம்.
சார், நீங்க சத்தம் போடுறதால ஏதாவது நடந்துருமா?
முதல்ல அவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
பொறுமையா இருங்கப்பா. அவசரப்பட்டா பெருசா தான் சொல்லிட்டீங்க. சார், சின்ன தம்பி ஒரு அப்பாவி சார். சார், நீங்க சத்தம் போடுறதால ஏதாவது நடந்துருமா?
நிறுத்துங்கண்ணே. என் மேல அக்கறை உங்களுக்கு ரொம்ப நன்றி.
பொறுமையா இருங்கப்பா.
ஆனா எனக்காக யாரும் கஷ்டப்பட வேணாம்.
அவசரப்பட்டா பெருசா தான் பிரச்சனை. கோர்ட்டுக்கு போய் வக்கீல வச்சு தான் பேச முடியும்.
நிறுத்துங்கண்ணே. ஒழுங்கா என் மேல அக்கறை உங்களுக்கு ரொம்ப நன்றி.
அம்மா சொல்றது கேளுங்க.
ஆனா எனக்காக யாரும் கஷ்டப்பட வேணாம். என்ன பாத்துக்க அண்ணா, பாத்துக்கண்ணே. எல்லாரும் ஒழுங்கா படிக்கணும்.
இருங்கப்பா, நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா, வக்கீல வச்சு பாத்துக்கலாம்ப்பா, பயப்படாதீங்க.
அம்மா சொல்றது கேளுங்க சொல்றேன். என்ன பாத்துக்க அண்ணா, பாத்துக்கண்ணே எல்லாரும்.
இருங்க, பொறுமையா இருங்க, சொன்னா கேளுங்கப்பா. இப்ப என்ன பண்ண முடியும்? இருங்கப்பா, நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா, வக்கீல வச்சு பாத்துக்கலாம்ப்பா, பயப்படாதீங்க, பாத்துக்கலாம். இருங்க, பொறுமையா இருங்க. நம்ம ஊர் வக்கீல் வர சொல்லுங்கப்பா, அவரை வச்சு கோர்ட்ல பாத்துக்கலாம்ப்பா. பொறுமையா இருங்கப்பா, பொறுமையா இருங்க.
இரு,
போங்க, இருங்க, வக்கீல வச்சு பாத்துக்கலாம்.
புலி எங்க இருக்கு?
எங்க வீட்டுல இருக்குங்க சார்.
ஏய், நம்ம ஊர் வக்கீல் வர சொல்லுங்கப்பா, அவரை வச்சு கோர்ட்ல பாத்துக்கலாம்ப்பா. பொறுமையா இருங்கப்பா.
இரு, வண்டியில இருக்கு. புலி எங்க கொண்டு வந்தாச்சா?
எங்க வீட்டுல இருக்குங்க சார்.
வண்டி பின்னாடி நிக்குதுங்கய்யா.
எப்படி வண்டியில இருக்கு?
ரொம்ப கோவமா இருக்குங்கய்யா.
புலி கொண்டு வந்தாச்சா?
அடங்காது, சுட்டு தான் பிடிக்கணும். வண்டி பின்னாடி நிக்குதுங்கய்யா.
ம் ம் எப்படி ஏத்த போறீங்க? சுடுங்க.
ரொம்ப கோவமா இருக்குங்கய்யா.
ஆனா உயிர் போயிடக்கூடாது.
அடங்காது, சுட்டு தான் பிடிக்கணும்.
சரிங்க. ம் ம்
யோ, நல்ல மருந்து ஏத்தியா, நெத்திலே சுடு, ஒரே சுள்ள சாவட்டும்.
சுடுங்க. ஆனா உயிர் போயிடக்கூடாது. சரிங்க.
இதோட ஒரே தொல்லையா இருந்துச்சு. யோ, நல்ல மருந்து போதியா, நல்லா மருந்து சுடு, என்னையா யோசிக்கிறா?
மருந்து நெத்திலே.
நல்லா மருந்து ஏத்தியா, இதோட ஒரே தொல்லையா இருந்துச்சு. மயங்கி இருந்துற போதியா, நல்லா மருந்து ஏத்து.
ஏய் ஏய், என்னாச்சு?
என்னையா யோசிக்கிறா?
அது குழந்தை மாதிரிங்கய்யா, அது சுட வேணாங்கய்யா, நானே கூட்டு வரேங்கய்யா.
நல்லா மருந்து ஏத்தியா.
அதுக்கு திடீர்னு கோவம் வந்தானா என்ன பண்ற? என்னாச்சு?
திடீர்னு கோபப்படுறதுக்கு அது மனுஷன் இல்லைங்கய்யா.
குழந்தை அதை சுட வேணாங்க.
ஐயா, அது சுட வேணாங்கய்யா, நானே கூட்டு வரேங்கய்யா.
அந்த ஊசி ஏன்
அதுக்கு திடீர்னு கோவம் என்ன பண்ணுவ?
நானே கொண்டு வரேன். உங்க கால்ல விழுந்து கும்பிடுறேன்.
டேய்.
அது மனுஷன் இல்லைங்க ஐயா.
இல்லைங்கய்யா, சுட்டே பிடிச்சிடலாங்கய்யா.
ஐயா, அது சுட வேணாங்க ஐயா.
அது ரொம்ப கோவமா இருக்கியா?
அந்த ஊசி என் கையில கொடுங்கய்யா, நானே கொண்டு வரேன்.
உனக்கு அதை எப்படியாவது சாவடிக்கணும் அதானே?
உங்க கால்ல விழுந்து கும்பிடுறேன்.
ஊசி அவன்கிட்ட கொடு, அவனே கூண்டுல ஏத்துவான்.
இல்லைங்கய்யா, சுட்டே பிடிச்சிடலாங்கய்யா.
ரொம்ப நன்றிங்க ஐயா,
அது ரொம்ப கோவமா இருக்கியா?
உனக்கு அதை எப்படியாவது சாவடிக்கணும் அதானே?
அடா.
ஊசி அவன்கிட்ட கொடு, அவனே கூண்டுல ஏத்துவான்.
யோ யோ, என்னையா பண்ற?
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஏயா மருந்தெல்லாம் கீழே கொட்டுற? சரிங்க
உன்னை நான் கொல்ல விட மாட்டேன்டா,
ஐயா. ஐயா, யோ யோ, மருந்தெல்லாம் வேணும்னே கீழே கொட்டுறாயா? ஏயா மருந்தெல்லாம் கீழே கொட்டுற?
அவன் அதை எப்படியாவது வாழ வைக்கணும்னு நினைக்கிறான், நீ அதை எப்படியாவது
உன்னை நான் கொல்ல விட மாட்டேன்டா.
ஐயா ஐயா, மருந்தெல்லாம் வேணும்னே கீழே கொட்டுறா?
சாவடிக்கணும்னு நினைக்கிற. அதானே? இல்ல.
இல்லைங்கய்யா.
அவன் அதை எப்படியாவது வாழ வைக்கணும். உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ அதை எப்படியாவது சாவடி. ஏற்கனவே சஸ்பெண்ட் ஆனவன் தானே நீ? இன்னும் திருந்தல தானே? அவனே அதை கூண்டுல ஏத்திடுவான்.
இல்ல இல்லைங்கய்யா.
நீ போ. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
சரிங்க, அவனே அனுப்புறேன்.
ஏற்கனவே சஸ்பெண்ட் ஆனவன் தானே நீ? இன்னும் திருந்தல. அவனே அதை கூண்டுல ஏத்திடுவான். நீ போ.
சுப்பிரமணி,
சரிங்க, அவனே அனுப்புறேன்.
இதை உனக்கு போட சொல்றாங்கடா.